மகிழ்ச்சியான காலகட்டங்களும் காத்துட்ருக்கு. நவீன், கன்னி அஸ்த நட்சத்திரம். சரி, என்ன கேட்க வரீங்க நவீன்? மோனிகா, சிம்மம் பூரம். எங்களுக்கு திருமணம் எப்போது நடக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சிம்மம் பூரத்துக்கு எல்லாமே வரக்கூடிய ஜனவரிக்கு மேலே திருமணம் நடக்கும். நீங்கள் அதற்கான மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கலாம். திருமணத்துக்கான வாய்ப்புகளும் வரங்களும் வந்து கொண்டே இருக்கும். நல்ல மாப்பிள்ளையும் கண்டிப்பாக நீங்கள் அந்த சிம்மம் பூரத்தில் பிறந்தவங்க பசுமாட்டுக்கு கோதுமை வாங்கி ஏதாவது தானமாக கொடுங்க. நிச்சயமாக அந்த விஷயங்கள் சீக்கிரம் நடக்கும். ஐயா எனக்கு பரிகாரம் சொல்லுமா ஐயா? சத்தம் இல்லை. திருவாதிரை மிதுனம், ரிஷப லக்கணம், புதன் திசை புதன் புத்தி. இது நல்லாவே நான் சொல்லியிருக்கேன். நல்லா வேண்டிக்க வேண்டும் ஐயான்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு திருவாதிரை திரும்ப இல்லை இன்னும் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு, எல்லா சிவன் கோவில்கள்லையும் மாதம் மாதம் நந்தி தேவருக்கான வழிபாடுகள் நடக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் கலந்துக்கோங்க. அவருக்கு பாலோ அருகம்புல்லோ ஏதாவது வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் உண்டு, சிறப்பு உண்டு, சிறப்பான வாழ்க்கையும் உண்டு. இப்போ சித்ரா நட்சத்திரம், துளாராசி, விருச்சிக லக்கணம், புதிய வேலை மற்றும் வளர்ச்சி. புதிய வேலை மற்றும் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் முருகனை வழிபாடு செஞ்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 9 வாரம் காலையில் காலையில் பால் பாக்கெட்டு வாங்கி முருகனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களுக்கான வேலை சிறப்பான வேலையாக அமையும். மேச லக்கணம், 54 வயது, விருச்சிகம், அனுசம்.
நம்ம வந்து மேச லக்கணம் அப்படின்னு சொல்கிறீங்க, விருச்சிகம் அனுச ராசின்னு சொல்லியிருக்கீங்க, வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இது கடன் பிரச்சனைகள் வந்து நம்ம எவ்வளவோ சம்பாரித்து கடன் கட்டினாலும் பிரச்சனைகள் இருந்தால் நிம்மதி இருக்காது ஐயா. அப்போ இந்த நிம்மதியை தேடி நம்ம வாழ்க்கையை வகுத்துக்கணும், நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்னா அந்த நிம்மதியான சூழ்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பக்கத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொஞ்ச நேரம் போய் அமர்ந்து தியானம் பண்ணுங்க. முருகன் கோவிலில் போய் உட்காந்துட்டு வாங்க, முருகனை வழிபாடு பண்ணுங்க. 2 கிலோ துவரம் பருப்பு வாங்கி செவ்வாய் ஓரையில் தானமாக கொடுங்க. கடன் பிரச்சனை குறையும், நிம்மதி உண்டாகும் ஐயா. துலா லக்கணம் விசாகம் தனுசு, 7 சுக்கிரன் கேது 5 புதன் தசை 2 சனி, மகரம் குரு பார்வையில் திருமணம் எப்போது? இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமண தடை என்பது உங்களுக்கு இருக்கு. எதையாவது ஒரு பொண்ணை விரும்பி அதுவும் நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் இது என்ன செய்றீங்க அப்படின்னா, புதன் காதலை கொடுக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் திருமணத்துக்கு காரக கிரகம்லாம் சொல்லுவோம் இல்லையா? பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும் ஐயா, பயப்பட வேண்டியதில்லை. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். இதுவரை என்னோட.